Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். விஜயா ரோஹிணி கிட்ட ரொம்ப கோபமாக பேசி சீக்கிரமாக அந்த 1 லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணுற வேலையை பாருன்னு சொல்லிட்டு மனோஜை போய் நீ உங்கள் அப்பா கூட படுத்து தூங்கு அப்படிங்கிற மாதிரி கோபமாக பேசிட்டாங்க இருந்து கிளம்புறாங்க. ரோஹிணி ரொம்ப யோசனையோடு இருக்காங்க. அடுத்து ரவி சுருதியும் ரூமில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சுருதி வந்து நம்ம புதுசாக ஆரம்பிக்க போகிற ஹோட்டலுக்கு இன்டீரியர் டிசைன்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்து சொல்லுன்னு கேட்குறாங்க. இப்போ ரவி வழக்கம் போல் இப்போதைக்கு ஹோட்டல் வேணாமேன்னு சொல்லி ரெண்டு பேத்துக்குள்ளார டாம் அண்ட் ஜெரி சண்டை நடக்குது. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் பாட்டு கேட்குறாங்க, ஒரே பாட்டை கேட்குறாங்க. அதனால் அவங்களுக்குள்ளார மறுபடியும் அப்படியே ரொமான்ஸ் நடக்குது. சூப்பரான ஒரு ஃபன் கலாட்டாவாக ரொமான்ஸ் மூமெண்ட்டாக இருக்குது. சுருதியை பற்றி தான் தெரியல, அப்படியே குழந்தைத்தனமாக ரவிக்கிட்ட நல்லாவே பேசுகிறாங்க. சூப்பராக இருக்குது அந்த மூமெண்ட். அடுத்து முத்துவும் செல்வமும் சீதாவுக்கு மாப்பிள்ளை பார்க்குற விஷயமா அதாவது ஒரு ஜோதிட இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது உங்கள் பொண்ணுக்குன்னே ஒரு மாப்பிள்ளை இருக்காரு அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் பேசிட்டு கடைசியில் அவர் பேர் அருண் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மாவே வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே அவங்க வந்து கதை திறந்து வராங்க. அருண் போலீஸோட அம்மா வராங்க. அவங்கள பார்த்ததுமே முத்து ரொம்ப கோவப்பட்டு அங்கேருந்து எந்திரிச்சிட்டு கிளம்புறாரு. அவர் பார்த்தோம்னா இந்த ஜோதிஷம் இந்த அதாவது இவங்க ரெண்டு பேர்த்தோட ஜாதகம் ரொம்ப ஒத்து போகுது, கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் முத்து ரொம்ப கோவமாக பேசிட்டாங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ அவங்க அம்மாக்கிட்டே அந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது அருண் போலீஸ் அம்மாக்கிட்டே அந்த ஜோசியரை தான் சொல்கிறாரு. கீழே வரும்போது செல்வம் என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி அருண் போலீஸோட அம்மாடா அவங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோமோ, ஓ அதான் விஷயமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மீனா சீதா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது மீனா சுருதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சுருதி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அதாவது ரவி கிட்ட பேசி அந்த ஹோட்டலுக்கு என்ன கலர் அடிக்கலான்னு கேளுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ ரவி கிட்ட நைஸாக பேசி மீனா வந்து கலர் என்னன்னு கேட்குறாங்க. ஊதா கலர்னு சொல்கிறாங்க. இடையில இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா சுருதியை சண்டை போடுறாங்க. அடுத்து சுருதி வந்து மீனாக்கு thanks சொல்கிறாங்க. சூப்பரான ஒரு ஃபன் கலாட்டா மூமெண்ட்டாக போய்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா மனோஜ் கிட்ட ரோஹிணி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பணம் ஏற்பாடு பண்ணிட்டியான்னு சொல்லி விஜயா வந்து கேட்குறாங்க. சீக்கிரமாகவே நான் ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரோஹிணிக்கு பார்த்தா வித்யா ஃபோன் பண்ணி நான் உங்கள்கிட்ட பேசணும் வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் போய் பணத்தை வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லி மனோஜ் கிட்ட சொல்லிட்டு ரோஹிணி அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ பார்த்தா கார் ஸ்டாண்டில் முத்து உட்காந்துருக்காரு. பக்கத்தில் பார்த்தா செல்வம் எல்லாம் பேசி ஏன்பா இந்த மாதிரி பண்ணுற, அந்த அருணுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாமேப்பா அப்படின்னு செல்வம் சொல்கிறாரு. முத்து வழக்கம் போல் கோவப்படுறாரு. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா இன்னொருத்தர் டிராவல்ஸ் வச்சிருக்கவர் அவரோட பையனுக்கு பொண்ணு பார்க்குற விஷயமா வந்து முத்துக்கிட்ட பேசுகிறாங்க. முத்துக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் கூட வந்திருக்கவர் முத்துவோட அதாவது அவங்க ஒய்ஃபோட தங்கச்சி அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுமே கூட்டு போய் ஏற்கனவே அருண் போலீஸுங்கிற ஒருத்தவங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்க, கல்யாண டைமில் ஓடி போயிட்டா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் சொன்னதுமே மறுபடியும் அவர் வந்து உங்கள் வீட்டு சம்மந்தம் இப்போதைக்கு வேணாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி அருண் போலீஸ்னு சொல்லி ஒருத்தவங்க கூட வந்து அந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருக்காங்களாமே அப்படிங்கிற சொல்லும்போது முத்து பக்கத்தில் இருக்கவங்கள கோவமாக பார்க்குறாங்க. ஏன்னா அவன் தான் கூட்டு போய் அந்த விஷயத்த சொன்னாங்க இல்லையா, அதனால் கோவமாக பார்க்குறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் சூப்பராக முடிச்சிருக்காங்க. அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாக சூப்பரான ஒரு ப்ரோமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.